இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முதல் ராஜா சவுல். அவன் ஆளும் ஹைட்டு, சைஸும் வெயிட்டு, பராக்கிரமசாலி வேற, நல்ல ஒரு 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 யுத்த வீரன் இந்த சவுல். நீ ஒன்னு சாமுவேல் பதினோரு அதிகாரம் வாசித்தீங்கன்னா பெரிய பெரிய யுத்தங்கள் எல்லாம் இந்த சாமுவேல் இந்த சவுல் நடத்துவார். ஆரம்பத்துல கர்த்தரை மட்டும் நம்பி இருந்தவன் தான் இந்த சவுல். ஏன்னா கழுதையை தேட போனவனை ராஜாவாக உயர்த்தின உடனே ஏர்மாடு பூட்டி அப்பாவோட வயல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தவன் திடீர்னு யுத்தம் பண்ணணும் வந்த உடனே கர்த்தரை நம்பியே யுத்தம் பண்ணினான். கர்த்தரை சார்ந்து கொண்டே ராஜாங்கம் நடத்தினான். இப்படி ஆரம்பத்துல கர்த்தரை நம்பி இருந்த சவுல் காலப்போக்கில் ராஜாவாக ராஜாவாக அவன் நம்பிக்கை எது மேல போயிடுச்சுன்னா அவனுடைய இராணுவத்தின் மேலையும் அவனுடைய பலத்தின் மேலையும் போனது. அதனாலதான் கோலியாத்து வந்து யுத்தகத்தை நிற்கும் போது சவுலும் ராணுவம் ஏன் நடுங்கினாங்க அப்படின்னா, கர்த்தர் நம்பல, தங்கள் பலத்தை நம்பினாங்க. ஏன் பலத்தை கொண்டு கோலியாத்துக்கு என்ன செய்ய முடியாது, யுத்தம் பண்ண முடியாது. உடனே தாவீது வந்து சொல்லுவாரு, நான் போய் என்ன பண்றேன், யுத்தம் பண்றேன். சவுல் சொல்லி பார்ப்பான், தாவீது கேட்க மாட்டார், நான் போய் யுத்தம் பண்றேன். சவுல் என்ன பண்ணுவாருன்னா, ஒன்னு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை வாசிங்க.
சவுல் தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுத்துவித்து
ம் தன் வஸ்திரங்களை உடுத்துவித்து
வெண்கலமான ஒரு சீராவை
வெண்கலமான ஒரு சீராவை ஒரு அவன் தலையின் மேல போட்டு
அவன் தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தையும் அவனுக்கு தரிப்பித்தான்.
ஒரு கவசத்தை அவனுக்கு. இதெல்லாம் யாருடைய ஆயுதம்?
தரிப்பி
சவுலோடது. ஏன் இதெல்லாம் போட்டு விட்டான்? எப்பா நீ யுத்தத்துக்கு போறது கரெக்டு, இப்படியெல்லாம் நீ போனாதான் உன்னால ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. இந்த ஆயுதத்தெல்லாம் போட்டுட்டு நீ போய் யுத்த களத்துல நின்னாதான் நீ கோலியாத்தை என்ன செய்ய முடியும், ஜெயிக்க முடியும். ஏன்னா சவுலோட நம்பிக்கை ஆயுதத்தின் மேல இருந்துச்சு. இந்த ஆயுதமெல்லாம் கொடுத்தது யாரு? கர்த்தர். சில நேரம் நம்ம பிள்ளைகளை வளர்ப்போம் எப்படின்னா, நல்லா படிக்கணும், படிச்சாதான் நீ மேல வாழ்க்கை முன்னேற முடியும், ரைட். ஆனா அதை விட யாரை பற்றி படிக்கணும் அதிகமா? கர்த்தரை பற்றி படிக்கணும். நாம் என்ன நினைக்கிறோம், கர்த்தர் மேல நம்பிக்கை வைப்பதற்கு பதிலா நம்முடைய பிள்ளைகளை சுய பலத்தின் மேல நடத்துறோம். நமக்கு இருக்கிற சௌகரியங்கள், நமக்கு இருக்கிற சாதகமான சூழ்நிலையை அதை நம்பி நம்ம வாழ பழகிட்டதுனாலதான் பல நேரங்களில் கோலியாத்துகளை கண்டு வெக்கப்பட்டு நிக்கிறோம். தாவீது பார்த்தான், அந்த ஆயுதமெல்லாம் போட்டு சொல்றான், இதுக்கு எனக்கு என்ன இல்லை அபியாசம் எல்லாம் கழட்டி போட்டுட்டு தாவீது எப்படி போறானா, பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதை வாசிங்க.
அவனுடைய பட்டயத்தை தாவீது தன் வஸ்திரங்கள் மேல் கட்டிக்கொண்டு அதிலே அவனுக்கு பழக்கம் இல்லாததினால் நடந்து பார்த்தான்.
ம் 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 ம்
அப்பொழுது தாவீது சவுலை நோக்கி, நான் இவைகளை போட்டுக்கொண்டு போகக்கூடாது, இந்த அப்பியாசம் எனக்கு இல்லை என்று சொல்லி அவைகளை களைந்து போட்டு தன் தடியை கையிலே பிடித்து கொண்டு ஆற்றில் இருக்கிற ஐந்து கூழாங்கல்களை தெரிந்து கொண்டு அவைகளை மேய்ப்பருக்குடைய தன்னுடைய அடைப்பையிலே போட்டு தன் கவனை தன் கையிலே பிடித்து கொண்டு அந்த பெலிஸ்தர் அண்டையிலே போனான்.
ம் ம் களைந்து போட்டு தன் தடியை கையில பிடித்துக் கொண்டு ஆற்றில் இருக்கிற ஐந்து கூழாங்கல்களை தெரிந்தெடுத்து ம் ம் இப்ப நல்லா கவனிங்க, தாவீது பெலிஸ்தர் முன்பதாக யுத்தம் பண்ண போறான். எப்படி போறாருன்னா, கையில எதை பிடிச்சிருக்கிறாரு? தடி. கையில தடியை பிடிச்சுக்கிட்டு அடைப்பையை மாட்டிக்கிட்டு கையில அஞ்சு கூழாங்கல் எடுத்துக்கிட்டு தாவீது கோலியாத்தோட யுத்தம் பண்ண போறான். ஏன் அதை எடுத்துட்டு போனான்? கையில தடி, அடைப்பை, கூழாங்கல், எதனால எதுக்கு எடுத்துட்டு போனான்? இவன் ஒரு மேய்ப்பன். இவனுக்கு ஏற்கனவே மேய் ஆடுகளை மேய்க்கும் போது தூரத்துல எங்கேயாவது ஒரு காட்டு மிருகம் வந்துச்சுன்னா இந்த கவன்ல கல்லை வைத்து சுற்றி அடிக்கிற அனுபவம் இந்த மேய்ப்பர்களுக்கு உண்டு, கல்லெறிகிற அனுபவம் உண்டு. ஆகவேதான் தாவீது தடி, கவனு, கல் எடுத்துட்டு போறான். இப்ப தாவீது என்ன சொல்லியிருக்கணும்? ராஜா, நீர் வந்து ஆயுதம் போட்டு யுத்தம் பண்ணினவர், நான் அப்படி கிடையாது. நான் கல்லெறிந்து ஆடுகளை பாதுகா, எனக்கு கல்லெறிகிற அனுபவம் இருக்குது. நான் கவன்ல கல்லை வச்சு ஒரு சுத்து சுத்தி அடிச்ச கோலியாத் என்ன ஆயிருவான்? விழுந்துருவான். அப்படிதானே சொல்லணும். ஆனா என்ன சொல்றானா தாவீது? முப்பத்தி ஏழை வாசிங்க.
பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான்.
ம் ம் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கு என்னை தப்புவிப்பார் என்றான். நல்லா கவனிங்க. தா சவுல் தன் ஆயுதத்தில் நம்பிக்கை வச்சிருந்தான். தாவீதுக்கு கல்லெறிய தெரியும். ஆனா அந்த கல்லெறிகிற தன்னுடைய அனுபவத்தின் மேல் நம்பிக்கை வைக்கல. தன்னுடைய அனுபவம், தன் திறமையின் மேல் தாவீது நம்பிக்கை வைக்கல. தாவீது சொல்லுகிறான், இந்த கோலியாத்திடமிருந்து கர்த்தர் என்னை தப்புவிப்பார். அல்லேலூயா. தாவீது கோலியாத்தை எப்படி ஜெயிச்சான்? கவன்ல கல்லை வச்சு அவனுக்கு தெரிந்த அனுபவத்துல தான் ஜெயிக்கிறான். கர்த்தர் அவனுக்கு உதவி செய்தார். ஆனா அவன் நம்பிக்கை எது மேலன்னா தன்னுடைய அனுபவத்தின் மேல, கர்த்தர் கொடுத்த திறமையின் மேல இல்ல, கர்த்தரே என் நம்பிக்கை. அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் என்ன வேலை கொடுத்திருக்கிறார், என்ன தொழில் கொடுத்திருக்கிறார், எந்த சூழ்நிலையில உங்களை நடத்துகிறார், அதை சமாதானமாய் நீ கர்த்தரை சார்ந்து கொண்டு போவீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. உங்க நம்பிக்கை கர்த்தர் மேலங்க. வேற நீ எது மேல நம்பிக்கை வைத்தாலும் உண்மையா சொல் வெட்கப்பட்டு போவோம். மனுஷன் நம்மை கைவிடுவான், நாம் நம்பி இருக்கிற திறமைகள் நம்மை கைவிடும், நம்ம படிப்பு நம்மை கைவிடும், நமக்கு இருக்கிற சாதகமான சூழ்நிலைகள் கைவிடும். நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நடத்துவார். அல்லேலூயா. நம்மளை கடைசி வரை யார் தான் நடத்த முடியும்? கர்த்தர் தான். நம்முடைய திறமை கிடையாது, நம்முடைய சாமர்த்தியம் கிடையாது. என்னால பார்த்துக்க முடியும், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு அனுபவம் இருக்குது. நல்லா புரிந்து கொள்ளுங்க, அனுபவம் நம்மளை கைவிட்டுரும்.
நாம் நம்பி இருக்கிற சூழ்நிலைகளை ஏமாத்திரும். ஒன்னும் கவலைப்படாத, நான் இருக்கிறேன் உனக்கு, என்ன கஷ்டம் வந்து சொல்லு அப்படின்னு சொல்ற மனுஷன் கஷ்டம் வரும்போது எங்க இருப்பான்னு தெரியாது. நான் இருக்கிறேன் பயப்படாதன்னு சொல்லுகிற மனிதன் எப்பவும் மாறி போவான். கடைசி வரை நம்மோடு இருந்து நடத்துகிற ஒரே ஒருவர் கர்த்தர் மாத்திரமே. அல்லேலூயா.